ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Latha Ravichandran உங்க. கம்போஸ்ட் தயார் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நான் ஆன்லைனில் ஒரு நூறு தொட்டி ஆர்டர் போட்டிருந்தேங்க. கோயம்புத்தூரில் அன்னை வேளாங்கண்ணி பிளாஸ்டிக் அப்படிங்கிற கடையில் நான் ஆர்டர் போட்டேங்க. ஒரு தொட்டியோட அளவு பன்னெண்டு இன்ச்சுங்க, ஐம்பது ரூபாங்க விலை. ஆனால் பேக்கேஜி செலவு, டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் தனியாக போடுவாங்கங்க. வெளியில் இந்த தொட்டி வந்து அதிக விலைனால நான் நூறு தொட்டியாக வாங்கி வச்சுக்கிட்டேங்க. பெரிய தோட்டம் உள்ளவங்க இதேமாரி வாங்கி வச்சுக்கலாங்க. அதுக்காக நிறையா கம்போஸ்ட் தேவைப்பட்டுச்சுங்க. அதனால் நான் இன்றைக்கி தயார் பண்ணேங்க. பின்னால் வர வீடியோவில் கம்போஸ்ட் தயாரிப்பை பற்றி சொல்ல போகிறேங்க. Thank you. Hello friends, எங்கள் தோட்டத்தில் வேலை பார்க்குறவர் வந்த பேக்கேஜை பிரிக்கிறாருங்க. அந்த தொட்டி அடியில் மூணு ஹோல்ஸ் இருக்குங்க. அதை நல்லா கத்தியை வச்சு நல்லா போட்டு விடணுங்க. ஆட்டுப்புழுக்க ஒரு மூட்டைங்க. அதை கீழே கொட்டி தண்ணி ஊற்றி நல்லா நுணுக்கணுங்க. ஆட்டுப்புழுக்க உரம் நல்லா நுணுக்கணுங்க. அப்போ தாங்க நல்லாயிருக்கும் உரம். வந்த பேக்கேஜில் ஒரு காக்கி அட்டை இருந்ததுங்க. அதில் உள்ள பிளாஸ்டிக்கை எடுத்துகிட்டு நான் அட்டையை கிழிச்சி எல்லா தொட்டிலையும் போட்டு விட்டேங்க. ஏன்னா இது நீர் சத்தை அடியில் கொஞ்சம் தக்க வச்சுக்கோங்க. காயர்பீட்டு அஞ்சு கிலோங்க. அதை வந்து தண்ணி தெளித்து உதுத்து விட்றாருங்க. தோட்டத்தில் மண்ணை எடுக்கிறாருங்க. அந்த இடத்துல நாங்கள் மரத்துலேருந்து உழுவுற இலை தழைகளை போட்ட உரந்தாங்க அந்த மண். அதை வந்து கொண்டு வந்து கொட்டுறாரு. அவர் கொட்டும் போதெல்லாம் ஒரு கை காயர்பீட்டு, ஒரு கை ஆட்டுப்புழுக்க உரம்னு மாற்றி மாற்றி போடுறாரு. ஏன்னா கடைசியில் கலக்கும் போது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது நாங்கள் ரெண்டு மூட்டை தோட்டத்து மண் கொட்டியிருப்போங்க. ஒரு மூட்டை ஆட்டுப்புழுக்க உரம், அஞ்சு கிலோ காயர்பீட்டுங்க. இது தான் கலந்துருக்கும். வாளியில் கொண்டு வர்றது நான் தோல், பழத்தோல், காய்கறி தோல் இதெல்லாம் போட்டு நான் உரமாக வச்சுருந்தேங்க. அதை போட்டு அது கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தது. அதை ட்ரை ஆக்கி அதிலேயே சேர்த்துட்டாருங்க. இப்போது ரெண்டு கை டிஏபி போடணுங்க. டிஏபி ஏன் போடணுன்னா அந்த செடி வளர்ச்சிக்கு இது உதவுங்க. டிஏபி அடுத்தது ரெண்டு கை வேப்பம் புண்ணாக்கு போட்டேங்க. வேப்பம் புண்ணாக்கு வந்து மண்ணில் ஏதாவது செடியை வளர்ச்சி செடி வளர்ச்சியை தடை பண்ணுற பூச்சிங்களை அது பார்த்துக்குங்க. இப்படி போட்டுட்டு அந்த மண்ணை நல்லா நாலு தடவை பெரட்டி விட்றாருங்க. நல்லா நாலு தடவை பெரட்டி எடுத்துட்டு மண்ணை அள்ளி முப்பத்தெட்டு தொட்டிலையும் வச்சுட்டாருங்க. சில பேருக்கு மண் கிடைக்காது, தோட்டம் போட ஆசையாக இருக்குது, மண் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்கங்க. இப்போல்லாம் நர்சரி கோடவுன்லேயே மண் எல்லாம் கலந்து மூட்டையாக வச்சுருக்காங்கங்க. அவங்கள்ட்ட வாங்கிக்கலாங்க.
செடி நடுறதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.